அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசம் உலகம் முடியும் வரை அனைத்து மக்களுக்கும் அதை பின்பற்றி வாழ்கிற ஒரு சிறப்பான உபதேசமாக இருக்கிறது. அல்லாஹுவை மட்டும் வணங்கு, அல்லாஹுக்கு இணை வைக்காதே, சக மனிதர்களை பார்த்து முகம் திருப்பாதே, பெருமை அடிக்காதே, கர்வம் கொள்ளாதே, சப்தத்தை உயர்த்தாதே, நடையில் நடுநிலை பேணு. இதில் எந்த ஒன்று எவரிடத்தில் இல்லையோ அவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான், மாறாக வெறுப்பான் என்ற ஒரு உபதேசத்தையும் கூறினார்கள். குர்ஆனுடைய வசனம் சொல்கிறது, வலா துஸஇர் ஹத்தக லின்னாசி வலா தம்ஷி ஃபில் அர்தி மர்ஹா இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபஹூர். மனிதர்களை விட்டும் உமது முகத்தை திருப்பிக் கொள்ளாதே, பூமியில் கர்வமாக நடக்காதே, கர்வம் கொண்டு பெருமையடிக்கும் எவரையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று கூறினார்கள். மனிதர்களில் சிலர் இப்படியும் பிற்காலத்தில் தோன்றுவார்கள் என்பதை நன்கு அறிந்த இறைவன் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அவர்களின் மகனுக்கு மேற்காணும் அறிவுரைகளை கூறச் செய்து அதை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளிய இறைவேதம் திருக்குரானில் இடம்பெற செய்துள்ளது. எனவே லுக்மான் என்ற ஒரு சூரா 21வது ஜுஸிலே உள்ளது. அதனுடைய தமிழாக்கத்தை எடுத்து நாம் படித்தால் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு செய்த ஒரு அருமையான உபதேசத்தை அல்லாஹ் சொல்கிறான். எனவே தங்களுடைய பிள்ளைகளுக்கு நாம் உபதேசம் செய்ய வேண்டும். இன்றைக்கு உபதேசமோ அறிவுரைகளோ கூறினால் பிள்ளைகள் அதை தவறாக கேலி கிண்டலாக எடுக்குகிற காலம். ஆனால் குழந்தைகளுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு அவசியம் நேரத்தை கொடுத்து அவர்களுக்கு சில உபதேசத்தையும் சொல்ல வேண்டும். அந்த உபதேசத்தில் அருமையானது, அழகானது, தேவையுள்ளது, வாழ்க்கைக்கும் இம்மைக்கும் மறுமைக்கும் பயனுள்ள ஒரு உபதேசம்தான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு கூறியது. எனவே நம்முடைய குழந்தைகளை ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு குர்ஆனுடைய உபதேசத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். நபிகளாருடைய வாழ்க்கையில் நபி அவர்கள் எப்படியெல்லாம் உபதேசத்தை செய்தார்கள் என்ற அந்த உபதேசத்தை படித்து அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆரம்ப காலத்திலே குழந்தைகளுடைய உள்ளங்களில் இது போன்ற நல்ல சிந்தனைகளையும் நல்ல உபதேசத்தையும் நாம் விதைத்து விட்டால் அதனுடைய வெளிப்பாடு சமூகத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இன்றைய சூழலில் குழந்தைகளுக்கு அதிக அதிகமாக நல்லொழுக்கத்தை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். எப்படி நாம் அவருடைய கல்வியில் கவனம் செலுத்துகிறோம், முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, அதுபோல அவருடைய வாழ்க்கையில் ஒழுக்கமான வாழ்க்கை, ஒரு அழகான ஒரு வாழ்க்கை, அவர்களை கொண்டு பிற எல்லா மக்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை ஏற்பட வேண்டும் என்ற சிந்தனையில் அவர்களுக்கு சில உபதேசங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு வழிகாட்டுதலை கண்டிப்பாக கொடுப்பது பெற்றோர்களின் கடமையாக உள்ளது.